ஒவ்வொரு புயலும் வெளியில் மட்டும் எழுவதில்லை. சில புயல்கள் நம் உள்ளத்தில் கண்ணாடிகளாக எழுகின்றன, நாம் தவிர்க்கும் உண்மையை காட்ட. சென்ற ஞாயிறு விரதம் தொடங்கிய அதே நாளில் ஒரு புயல் மற்றொருவரில் எழுந்தது. மீண்டும் மீண்டும் புறக்கணிக்கப்பட்ட ஒரு எளிய வேண்டுகோள் நேர்மையையும் மரியாதையும் மெல்ல விரிசல் அடைந்தது. அந்த விரிசல் மோதும் அலையாகி அலை புயலாகி வெடித்தது. அத்தருணத்தில் ஒரு உண்மையை என் உள்ளத்தில் எழுந்தது. ஒரு காலத்தில் அதே புயலில் நானும் நடந்தேனே. அதே கொந்தளிப்பு, அதே நடுக்கம், அதே கருக்காளியின் அதிர்வு. ஆனால் அன்றோ நான் அதில் மூழ்கவில்லை, மாறாக சாட்சியாக நின்றேன். மற்றொருவனின் புயலில் என் கடந்த நிழல் மீண்டும் எழுந்தது. ஒரே தராசு இரு பக்கங்கள் மறைந்து மையத்தை தேடி. ஒரு பக்கம் கொந்தளித்தது, மற்றொரு பக்கம் அமைதியில் நின்றது. ஆனால் இரண்டுமே அதே சமநிலையை நாடி. என் பிஞ்சுகளுக்காக நான் நிதானமாக நின்றேன். என் உள்ளத்துக்காக அமைதியை தாங்கினேன். வெளிப்புயல் என்னுள் ஆறாத ஒரு நுண்காயத்தின் ஓசையை. சித்தர்கள் சொல்வது போல் உள்புயல் நடுங்கும் போது அருள் தன் வேலையை தொடங்கும். அந்த இரவே விரதம் உண்மையில் தொடங்கியது. உடல் வளைந்ததால் அல்ல, உள்ளம் உண்மைக்கு முன் தாழ்ந்த அந்த புனித உள்ளார்ந்த தாழ்வு, அதே குந்திப்பு. அந்த நொடியில் தான் எல்லாமே தொடங்கியது. நான் தனராஜன், சுகப்படும் படுத்தும் விவசாயி. இது என் களப்பணி. உடல், மனம், ஆன்மா ஒவ்வொரு விதையாக நாம் விதைக்கும் வித்துக்கள் இவை. நாம் விதைப்பதே நமக்கு அறுவடை. சுவாமியே சரணம் ஐயப்பா.